Hi friends, in the video. In Last time we saw about how the earth was created and the other planets was also created. We also saw what happened and how the shape of the earth was created. We also saw about water vapor, water cycle and oxygen. In this video, we are gonna see about all the planets in details. We are gonna know about the sun. ஹவு மெனி டிஸ்டன்ஸ் தேர் இஸ் பிட்வீன் த சன் அண்ட் ஆல் த பிளானட்ஸ் வீ ஆர் கேர்ன் அபவுட் மெர்கூரி வீனஸ் எர்த் மார்ஸ் தென் தனதர் பிளானட் பிட்வீன் தஸ்ட் கால் சிரீஸ் தென் ஜூபிட்டர் சாட்டன் உரைனஸ் நெப்டியூன் அண்ட் ஷோ ஆன் லஸ் க வீடியோ நம்ம வீடியோக்களை போகலாம் டீட்டெயிலாக வீடியோவில் பார்க்கலாம் பாருங்க வீடியோக்குள்ள போகலாம் நம்மளோட ஃபஸ்ட் டாபிக் என்னன்னா சன் சன் இஸ் அந்த ஒரு ஸ்டார் அதான் பிளான Particles na solar system makes the whole solar system. Many solar systems make galaxies. Sun is about ninety three million miles away from Earth. If you could drive to Sun on a car, it would take more than 170 years to reach. Sun na Earth ko rumba star. Sun Rumbachudarko அடுத்து வார்மாவாக இருக்கும் அதுதான் பிளான்ஸ் அனிமல்ஸ் ஹியூமன்ஸ் எல்லாமே உயிரிச்சோம் சன் எயிட் பிளானட்ஸ் அது அஞ்சு டுவாஃப் பிளானட்ஸ் எல்லாமே சோலார் சிஸ்டம் கிரியேட் ஆகுது சன் ரொம்ப ஹீட்டாக இருக்கு வார்மாவாக இருக்கு அதனாலனா அனிமல்ஸ் பிளான்ஸ் ஹியூமன்ஸ் எல்லாரும் உயிரில் இருக்காங்க சன் சன் ரொம்ப சூடாக இருக்கு அதோட வார்ம்னஸும் லைட்டோனா ஹியூமன்ஸ் பிளான்ஸ் அடுத்து எக்ஸ்ட்ராவை புயிடலாம் இருக்குது சன் சோலார் சிஸ்டமுக்கு சென்டர்ல இருக்கு எயிட் பிளானட்ஸ் அடுத்த அஞ்சு டுவெல் பிளானட்ஸ் சன்ன சுத்தி போகுது அரௌண்ட் சன் இன் பிக் சர்க்கிள் கால்ட் அண்ட் ஆர்பிட் எட் டேக்ஸ் ஒன் ஹோல் இயர் டு ஆர்பிட் அரௌண்ட் த சன் த சன் இஸ் சோ லார்ஜ் அட் ஈவன் ஒன் மில்லியன் எர்த் குடன் ஃபுட் இன்சைட் எர்த்து சன்ன சுத்தி போவோம் ஒன் இயர் எடுக்கும் சன்னை அது ஃபுல்லா முடிக்க சன் ரொம்ப பெருசா இருக்கு அதனால ஒன் மில்லியன் எர்த் கூட சன்னு பண்ண முடியாது தி செகண்ட் எர்த் எர்த் இஸ் covered in water 70% ஆஃப் covered in water in that only 1.2 is covered in pure water in that also we only use 5% of the water as drinking as the other rest செவன் பெர்சென்ட் ஆஃப் ஓட்டர் இஸ் ஃப்ரோசன் அண்ட் கெப்ட் இன் த டாப் ஆஃப் அண்ட் மவுண்ட் எத்து இஸ் த ஃபிஃப்த்து லார்ஜஸ்ட் பிளானெட்னா சோலார் சிஸ்டம் எத்து இஸ் அ பிக் ரவுண்ட் ஆப்ஜெக்ட் இந்த ஸ்பேஸ் ஆர்பிட் ஸ்டார் எடுத்து நிறையா ரோஷன் ஆலன்னா கவர் ஆகுது செவன்டி பர்சன்ட் எத்து ஓஷனாலனா கவர் ஆகுது அதுலேயே ஒன் பாயிண்ட் டூனா குடிக்கிற தண்ணி எர்த் தான் சோலார் சிஸ்டம்லயே அஞ்சாவது லார்ஜான பிளானட் அடுத்து எர்த் ஒரு பெரிய பிக் ரவுண்ட் ஆப்ஜெக்ட் அது ஒரு ஸ்டார் சுத்தி போகும் அந்த ஸ்டாரோட நேம் சன் எர்த் இஸ் ஆல்வேஸ் மூவிங் ஆஸ் இட் இஸ் மூவிங் லைக் அ டாப் எர்த் எப்ப பார்த்தாலும் மூவ் ஆயிட்டே இருக்கும் ஒரு டாப் மாதிரி சுத்திட்டே இருக்கும் எர்த் இஸ் தி தேர்ட் பிளானட் இன் தி ஆர்பிட் ஆஃப் தி சோலார் சிஸ்டம் எர்த்னா தேர்ட்

எடுத்து ஸ்பின் ஆவர் ஸ்பின் ஆவர் நைட் ஆகும் டே ஆகும் ரெண்டோரும் மாறிட்டே இருக்குமா வென் இட் இஸ் சம்மர் தி பிளேஸ் வேர் யூ லிவ் இஸ் ஸ்டில் டுவர்ட்ஸ் த சன் நம்மளுக்கு சம்மர் அது நம்ம எடுத்து வந்து சன் அடுவாத்தி இருக்கு வென் இட் இஸ் வேர் யூ லிவ் ய பார்ட் ஆஃப் எர்த் இஸ் ஸ்டில்ட் அவே ஃப்ரம் த சன் வின்டர் சன் இந்த சைடு இருக்கலாம் நம்ம இருக்கிற இடம் பின்னாடி இருக்கோம் அ ஸ்ட்ராங் invisible ஃபோர்ஸ் கால் கிராவிட்டி புல்ஸ் எவ்ரி திங் ஆன் எர்த் டவுன் கிராவிட்டின் ஒன்று நம்ம எப்போ ஜம்ப் பண்ணாலும் நம்ம கீழே உழுவோம் ஏன்னா கிராவிட்டி நம்மளை கீழே you and கிராவிட்டி the things அண்ட் ஆல் from திங்ஸ் அரௌண்ட் யூ ஃப்ரம் ஃப்ளோட்டிங் அப் இன் த ஸ்கை கிராவிட்டி வந்து எல்லாமே விட்டு நம்மளை கீழேயே இருக்க வைக்கோம் இப்போது கிராவிட்டி இல்லை அப்படி வச்சுக்கோங்க அப்போது எல்லாமே வாரத்தில் பறந்துட்டே இருக்கும் When you you jump from the ground, gravity is what pulls you back down. அப்போ கிராவிட்டினா கொண்டு வருது மட்டும்தான் ஒன்லி பிளானெட் அங்கு மட்டும்தான் உயிர்னா வாழ்றாங்க இப்போ தேர்ட் டாபிக் பார்க்கலாம் தேர்ட் டாபிக் என்னன்னா இந்த டேக்ஸ் டேஸ் டேஸ் ஃபார் மூன் டு எர்த் மூனுக்கு யூ ஆர் ஸ்பாட் லுக் ன் இருக்குவா தி ஸ்கை அண்ட் நைட் நைட்டில் நம்ம எப்போ ஸ்கையை பார்த்தாலும் நம்மளுக்கு மூன் தெரியும் சன் மூன் இஸ் ராக்கி அண்ட் கோல்ட் கோல்டு சன் ஆர்டிட் பண்ணுது ஆனால் மூன் ரொம்ப ஐஸியாக இருக்கும் ராக்கியாகவும் இருக்கும் அது நம்ம எடுத்து ஆல்பரேட் பண்ணுது த மூன் லுக்ஸ் பிரைட் பட் இட் இஸ் ஆக்சுவலி அ டார்க் பிளேஸ் லுக்ஸ் ப்ரைட் ஒன்லி வென் த சன்ஸ் லைட் ரிஃப்ளெக்ட்ஸ் மூன் உண்மையே பிரைட்டானா இருக்கும் பார்க்க ஆனால் அது ரொம்ப டார்க்காக இருக்கும் அங்கே போய் பார்த்தா சனோட லைட்டு ரிஃப்ளெக்ட் பண்ணால் நம்மளுக்கே தெரியும் இதான் மூன் எ எடுத்துக்கும் மூணுக்கும் சைஸ் டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம் இதான் எடுத்தோட சைஸ் இதான் மூணோட சைஸ் எடுத்து மூணு சின்னதாக இருக்குது இன் ஆர்பிட் அரவுண்ட் த சன் பிளேஸ் இன் த ஸ்பேஸ் மூணு வந்து அரௌண்ட் த சன் ஆர்பிட் பண்ணிட்டு தான் இருக்குது ஹவு ஃபார் அவே எவ்வளோ தூரமாக இருக்குன்னே சொல்கிறப்போகிறோம் இப்போ மூணு இட் டேக்ஸ் அரௌண்ட் த்ரீ டேஸ் ஃபார் ஸ்பெஷப் டுகெதர் மூனுக்கு எத்துல இருந்து போகுதுக்கு ஸ்பேஸ் மூணு நாள் இருக்கி நம்ம பார்க்குற நாள் ஷேப் சேஞ்ச் ஆகும் அது எதுக்குன்னு இப்போ பார்க்க போறோம் அது வந்து எர்த்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கு சம்டைம்ஸ் தான் ஷேப் எப்ப மாது பனானா மாதிரி இருக்கும் ஷேப்பு அது சொல்கிறாங்க இப்போ செகண்ட் மூன் பார்க்க போகிறோம் அட் டைம்ஸ் இட் லுக்ஸ் லைக் ஹாஃப் சர்க்கிள் அடுத்து எப்போ மாவு ஹாஃப் ஆஃப் அ சர்க்கிள் மாதிரி இருக்கும் செமி சர்க்கிள் மாதிரி ஃபர்ஸ்ட் குவாட்டர் மூன்னு சொல்லுவாங்க இப்போ த சேம் சைடு ஆஃப் த மூன் ஆல்வேஸ் ஃபேசஸ் எர்த் இப்போ ஆல்மோஸ்ட் லைக் ஃபுல் சர்க்கிள் மாதிரி இருக்கும் நம்ம லாஸ்ட் டைப் பார்த்தி பார்க்க போறோம் அபவுட் ஒன்ஸ் மந்த் இட் லுக்ஸ் லைக் ரவுன் பால் ஒன்ஸ் மந்த் மூன் வந்து ரொம்ப பிரைட்டாகவும் லைட்டாகவும் இருக்கும் இது சொல்றாங்க மூன்ல மட்டுந்தான் எல்லாரும் லேண்ட் ஆயிருக்காங்க மார்ஸ் ஜூபிட்டர் அதுல தான் முடியாது ஆஸ்ட்ரலாய்ட் லேண்டர் ஆன் த மூன் சிக்ஸ் டைம் இந்த பிக்சர் அபோ ஆஸ்ட்ராய்ட்ஸ் வந்து ஆரே ஒரு வாட்டி மூணு வேலையே லேண்ட் ஆயிருக்காங்க அப்படின்னா மார்ஸ் வட்டி ஜூபிட்டர் மேலன்னா லேண்ட் இருக்கும் வாய்ப்பே இல்லை மூன் லேண்டர் கேரிட் ஆஸ்ட்ராய்ட் ஆஃப் தூன் ஸ்பேஸ் கிராஃப்ட் தட் ஸ்டேட் இன் ஆர்பிட் ஒரு மூணு லேண்டர் வந்து போயிடுச்சு அது எப்போ பார்த்தாலும் ஆர்பிட் பண்ணிட்டே இருக்கும் அட்மாஸ்பியர் நோ அட்மாஸ்பியர் எர்த் வந்து நிறைய அட்மாஸ்பியர் இருக்கு ஆனா மூணுக்கு அட்மாஸ்பியரே இல்லை அண்ட் wear வேர் அண்ட் ஸ்பேஸ் மூணுக்கு போகிற ஆஸ்ட்ரெஸ்னா கண்டிப்பாக பிளானட்டுக்கு தான் போகும்போது அவ்வளோ ஹேர் இருக்காது அதனால ஸ்பேஸ் ஷூட் ஹெல்மெட்டுக்கு ஹேர்னா நிறைய இருக்கும் அதனால நம்மள ப்ரீத் பண்ண ஹெல்ப் பண்ணும் அடுத்து சில இடத்துல ரொம்ப கூலா இருக்கும் அதனால நம்மளை வார்மாக வச்சுக்கோம் சம் the moon Had a அ buggy பகி a லூனார் ரோவர் vehicle. நம்ம எல்லா பிளானட்ஸ் பற்றியும் பேசலாம் First planet என்னென்னா Mercury, வீனஸ் எர்த் மார்ஸ் இந்த நாலு பிளானெட்டும் சாலிடான பிளானெட் அதனால மனுஷங்களால இது மேலே நடக்க முடியும் அதுக்கப்புறம் ஆஸ்ட்ராய்டின்னு ஒன்று இருக்கும் அதெல்லாம் நிறையா asteroids தான் இருக்கும் அதுக்கப்புறம் இன்னொரு நாலு பிளானட்ஸ் இருக்கும் Jupiter, Saturn, ஒரேனஸ்

அதோட அட்மாஸ்பியர் வந்து இல்லாததுனால கிளவுட்ஸ் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குமா த சன்ஸ் லைட் ரிஃப்ளெக்ட் ஆஃப் வீனஸ் கிளவுட்ஸ் தேட்ஸ் வாட் மேக் வீனஸ் லுக் வெரி பிரைட் சன் வந்து வீனஸ்க்கு ரிஃப்ளெக்ஷன் கொடுக்குமா அதனாலன்னா அதோட கிளவுட்ஸ்னால நல்ல இது வருது சன் வந்து வீனஸோட கிளவுட்ஸை ரிஃப்ளெக்ட் பண்ணி ரொம்ப பிரைட் ஆக்குது நெருக்கடிக்கும் வீனஸ்க்கும் பிக்கான பிளானெட்ஸ் மட்டும் தான் ஆனால் ஒரு மூணு தான் இல்லை எர்த்து அது மாதிரி பிளானட்ஸ் பண்ணி வீனஸ்னா ரொம்ப க்ளோஸில் இருக்குது எர்த்துக்கு நீங்கள் பாருங்கள் எர்த்துக்கும் வீனஸுக்கும் கம்பேரிசன் ரொம்ப ஆல்மோஸ்ட் சேம் சைஸ்னா ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது எர்த்லாம் பிக் பிளேஸ் இன் ஸ்பேஸ் செகண்ட் பிளானட் இன் ஆர்பிட் அரௌண்ட் சன் இதுதான் செகண்ட் சன்னை ஆர்பிட் பண்ணுற பிளானட் ஹவு ஃபார் இட் இஸ் வீனஸுக்கு எடுத்து ரெண்டு போக ஸ்பேஸ் போக ஃபோர் மந்த்ஸ் எடுக்கணும் டாபிக் மார்ஸ் மார்ஸ் இஸ் மோர் லைக் எர்த் தென் எனி அதர் பிளானட் இந்த சோலார் சிஸ்டம் சயின்டிஸ்ட் திங்க் ஈவன் தேர் பி ஹண்ட் ஃப்ளோயிங் ரிவர்ஸ் ஆன் மார்ஸ் லாங் அகோ சயின்டிஸ்ட்னா நினைக்கிறாங்க மார்ஸில் முன்னாடி தான் ஒரு ரிவர் இருந்துச்சுனே அடுத்து மார்ஸ்னால் எடுத்துக்கு ரொம்ப சிம்லராக இருக்குது தே ஆர் க்யூரிய அபவுட் வேர் த வர் வாட்டர் இஸ் நவு சயின்டிஸ்ட்னா ரொம்ப க்யூரியஸாக இருக்காங்க ரிவர் வாட்டர் எங்கே போயிருக்கணும் த ஹியூஜ் வால்கினோஸ் ஆன் மார்ஸ் மே பி த பிக்ஸ் இந்த சோலார் சிஸ்டம் மார்ஸில் பெரிய பெரிய வாழ்க்கைனோஸ்னா இருக்கு அதனால அதான் இந்த சோலார் சிஸ்டம்லேயே பெரிய வாழ்க்கைனோ ஒன் டே மார்ஸஸ் அபவுட் த சேம் லென்த் ஆஃப் டைம் ஆஸ் ஒன் டே ஆன் அர்த் ஒரு நாள் மாரஸில் ஒரு நாள் எர்த் லெவலும் இருக்குது அதே லென்த் தான் ரெண்டு தான் கம்பேரிஷன் பாருங்கள் எர்த்து ரொம்ப பெருசாக இருக்குது மார்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது பிளேஸ் இன் ஸ்பேஸ் மார்ஸ் வந்து ஃபோர்த்தா இருக்கு நம்ம சோலார் சிஸ்டமில் ஹவு ஃபார் இட் டேக்ஸ் எயிட் மந்த் டு ரீச் மார்க்ஸ் ஃப்ரம் எர்த் மார்ஸ் ஹாஸ் டூ வெரி ஸ்மால் மூன்ஸ் மார்ஸ்க்கு ரெண்டு சின்ன மூன் இருக்கு தேர் சேப் லைக் அண்ட் பொட்டிடோ தூன்ஸ் ஆர் கால்ட் போமஸ் அண்ட் டைமோஸ் அது வந்து பொட்டேட்டோ மாதிரி இருக்குமா அதனால இந்த ரெண்டு மூனோட நேம் என்னன்னா போமோஸ் அது டைமோஸ் இந்த அந்த மூணு இதான் போமோஸ் தான் டைமோஸ் பிரிட்டன் யூஆர் ஸ்டாண்டிங் ஆன் போமோஸ் வென் யூ லுக் அப் மார்ஸ் வுட் கவர் ஹியூஜ் பார்ட் ஆஃப் ஸ்கை இப்போ இதுதான் போமஸ் மேல நின்றுட்டு கைய பார்த்தா மார்ஸ் இவ்வளோ கவர் பண்ணுவாங்க ஏன்னா ரெண்டு பிளானட்டும் பக்கத்து பக்கத்தில் இருக்கு நவு பிரிட்டன் ஆர் ஸ்டாண்டிங் ஆன் எட்ஸ் மூன் வென் யூ லுக் அப் எர்த் வில் கவர் ஒன்லி ஸ்கை இப்போ நம்ம எர்த்து மூணு மேலே இருக்கோம் இதுதான் அர்த்தோட மூணு நம்ம மேலே பார்த்தோம்னா எடுத்து தான் இருக்கும் ஏன்னா நிறையா மைல்ஸ் அமைய அவையா இருக்காங்க சவன்த் டாபிக் ஜூப்டர் ஜூப்டர்னா இந்த சோலார் சிஸ்டம்லேயே பெரிய பிளானட் இட் இஸ் அ கேஸ் ஜாயின்ட் இட் இஸ் ஃபவுண்ட் ஆஃப்டர் த ஆஸ்டராய்ட் பெல்ஸ் இட் இஸ் சோ பிக் தட் ஆல் தி அதர் பிளானட்ஸ் இந்த சோலார் சிஸ்டம் குட் ஃபிட் இன்சைட் இது ரொம்ப அதிகம் பிக்காக இருக்குது அதனால் எல்லா பிளானட்ஸும் சேர்ந்தால் கூட இது சைஸுக்கு வர முடியாது த கிரே ஸ்பாட் இஸ் வைடர் தென் த்ரீ மூன்ஸ் இது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது அதனால த்ரீ எட்ஸ் கூட இதில் ஃபிட் ஆகும் ஜூபிட்டர் லுக்ஸ் ஸ்ப்ரைட் பிகாஸ் இட் ஸ்பின்ஸ் வெரி ஃபாஸ்ட் புல்லிங் இட்ஸ் கிளவுடி அட்மாஸ்பியர் டூ பேண்ட்ஸ் அரவுண்ட் த பிளானட் ஜூபிட்டர் வந்து இப்படி இருக்கும் ஏன்னா அது ரொம்ப ஸ்பீடாக சுத்த சுற்ற அட் அதோட அட்மாஸ்பியர் பேண்ட் ஆகி அரௌண்ட் த பிளானட் பேண்ட் ஆகும் இப்போ எடுத்தோம் ஜூபிட்டரும் கம்பேர் பண்ணுங்கள் ஜு எர்த் எவ்வளோ கம்மி சின்னதாக இருக்குது ஜூபிட்டர் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு அவங்களுக்கே தெரியும் பிளேஸ் இன் ஸ்பேஸ் இதான் ஃபிஃப்த்து பிளானட் இன் ஆர்பிட் அரௌண்ட் த சோலார் சிஸ்டம் ஹவு ஃபார் அவே இட் டேக்ஸ் தேர்ட்டீன் மந்த்ஸ் ஃபார் ஸ்பேஸ் ஷிப் டுகெதர் தேர்ட்டீன் மந்த்ஸ் எடுக்குமா ஒன் இயர் ஒன் மந்த் எடுக்கும் இப்போ எய்த் டாபிக் சாட்டன் சாட்டன் இஸ் ஸ்பார்க்லிங் ரிங்ஸ் அரவுண்ட் சாட்டன் சாட்டன் சுற்றி ஸ்பார்க்லிங் rings இருக்கும் ஏன்னா முன்னாடி அதோடய ஒரு மூணு சாட்டன் மேலே இடிச்சிருச்சு அதனால் மூணு இந்த ரிங்ஸ் தான் Saturn has thousands of rings. Saturn இக்கு தௌசண்ட் of rings இருக்குமா rings ரிங்ஸ் made of billions பில்லியன்ஸ் ஆஃப் of ஆஃப் ஐசி ராக்ஸ் சம் are, ஆர் தேர் size of huge mountains. நிறையா பிட்ஸ் ஆஃப் ராக்ஸ் அழைச்சி செஞ்சுருக்கான் பெரிய பெரிய ராக்ஸ்னா மவுண்டெயின் சைட்டில் இருக்குமா பெரிய பெரிய மவுண்டெயின்ஸ் எடுத்துக்கோ சேட்டனுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள் எடுத்து இங்கே சின்னதாக இருக்குது சேட்டன் இவ்வளோ ப்ளேஸாக இருக்குது எடுத்துக்கு ரிங் இல்லை ஆனால் சாட்டனுக்கு ரிங் இருக்குது இதுதான் டிஃப்ரென்ஸ் பிளேஸ் இன் த ஸ்பேஸ் சிக்ஸ்த்து இருக்குது இந்த பிளானட் ஆர்பிட் பண்ணதில் ஹவு ஃபார் அவே இட் டேக்ஸ் ஃபோர் இயர்ஸ் டு ரீச் டூ சேட்டன் இன் அண்ட் ஸ்பேஸ் ஷிப் ஃபோர் இயர்ஸ் இருக்குமா சேட்டனை ரீச் பண்ண ஆஸ் ஃபிஃப்டி த்ரீ மூன்ஸ் இயர் ஆர் ஜஸ்ட் அ ஃபியூ சேட்டனுக்கு ஃபிஃப்டி த்ரீ மூன்ஸ் இருக்கான் ஆனால் கொஞ்சம் இதில் காட்டுவாங்களாம் டைட்டன் டைட்டன் சர்ஃபேஸ் ஃப்ரோசனாக இருக்கும் டைட்டன்னா நம்ம சோலார் சிஸ்டம்லேயே செகண்ட் பெரிய மூன் இதுவும் மூனாக கம்பேர் பண்ணால் ரொம்ப சின்ன டிஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் Mercury. mercury is the planet that orbits closest to the sun. mercury is the planet that is so close to the sun. it is one of the smallest planets of the eight big planets. it orbits the sun faster than any other planet. one year on earth is 365 days, but on mercury it is just 88 days. see this comparison? this is mercury and this is its moon. It is just a little bit bigger. During the day, Mercury gets very very hot. At night, it gets very very cold. This is the comparison between Earth and Mercury. As you can see, Earth is much bigger than Mercury. Place in the space, Mercury is located first planet. It is the first planet that orbit the Sun. How far away? It takes at least five months. health to மெக்கரி ஈன் கோன்த் ஸ்பேஸ்ஷிப் சயின்டிஸ்ட் ஃபிரம் நேஷ்னல் ஆஸ்டராய்ட்ஸ் அண்ட் ஸ்பேஸ் அட்மிஷனர் நாசா சென்ற ஸ்பேஸ்ஷிப் கால் மெசேஜர் நாசா ஸ்பேஸ் ப்ரோகிராம் ஸ்டேட் சயின்டிஸ்ட் அண்டு ஒரு நேஷ்னல் ஆஸ்டிரோடு ஸ்பேஸ் அட்மிஷனர் சென்ட் பண்ணி விட்ருக்காங்க ஸ்பேஸுக்கு மெர்க்குரி எப்படினா இருக்குன்னு பார்த்து சொல்லேன் மெசேஜர் ட்ராவல் ஃபோர் பாயிண்ட் நைன் பில்லியன் மைல்ஸ் விச்சிஸ் செவன் பாயிண்ட் நைன் மில்லியன் கிலோமீட்டர்ஸ் பிஃபோர் டிட் பிகேம் டு ஆர்பிட் மேற்கூரி த நாசா ப்ராஜெக்ட் கால் மெ மெசேஜர் அஸ் ட்ராவல் எயிட் டாபிக் உரேனஸ் இட் டேக்ஸ் எயிட்டி ஃபோர் எர்த் இயர்ஸ் ஃபார் உரேனஸ் டு ஆர்பிட் த சன் உரேனஸ்க்கு சன் ஆர்பிட் பண்ண எயிட்டி ஃபோர் எர்த் இயர்ஸ் எடுக்குமா யூரேனஸ் இஸ் ஆன் டுஸ்ட் திங்க் தன் லாங் டைமாக யுரேனஸ் வந்து சாட்டினுடைய ஆப்போசிட் சைடில் இருக்குமா அதனால சயின்னா திங்க் பண்ணுறாங்க இது ஒரு பெரிய பிளானட் இல்லைன்னா ராக் யுரைனஸ் மேலே பட்டிருக்கு நீங்களே பாருங்க சாட்டினுக்கோ யுரேனஸ்கோ டிஃபரன்ஸ் இப்போ அடுத்துக்கும் ஒரேனஸ்க்கும் டிஃபரன்ஸ் பார்க்கலாம் இதுதான் இதுதான் ஒரேனஸ் ஒரேனஸ் எழுத்துக்கு ஒரு சிக்ஸ் டு செவன் டைம்ஸ் அதிகம் பெருசாக இருக்கும் பிளேஸ் இன் ஸ்பேஸ் உரேனஸ்னா செவன்த் இருக்கு ஸ்பேஸில் ஹவு ஃபார் அவே இட் டேக்ஸ் மோர் தென் எயிட் இயர்ஸ் டு ரீச் ஒரேனஸ் எழுத்துல அண்டு ஒரேனஸ்க்கு போக எயிட் இயர்ஸ் இருக்குமா லாஸ்ட் அண்ட் ஃபைனல் பிளா பிளானட் நைன்த் டாபிக் நெப்டியூன் லைக் நெப்டியூன் நெப்டியூன் இஸ் நோன் ஆஸ் கேஷ் ஜாயின்ட் கேஷ் ஜாயின்னா நடக்க முடியாது நிறையா க்ளௌட்ஸ் இருக்கும் அடுத்து ஜூபிட்டர் மாதிரி இதுக்கும் ஒரு கிரேட் ஸ்பாட் இருக்கும் நெப்டியூன் இஸ் ஃபாதர் ஃப்ரம் த சன் தெனி ஆஃப் த அதர் பிக் பிளானட்ஸ் நெப்டியூன்னா ரொம்ப ஃபாராக இருக்குது எல்லா பிளானட்ஸும் அப்படி த வெதர் ஆன் திஸ் பிளானட் வயல்டு வின்ஸ் ப்ளூ மோர் தென் தௌசண்ட் மைல்ஸ் பெர் ஆர் இங்கே வெதர் வந்து ரொம்ப காத்தடிச்சிட்டே இருக்குமா தௌசண்ட் மைல்ஸ் பெர் ஆன் போமா விண்டு எர்த்துக்கும் யூரென்ஸுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம் எடுத்து இவ்வளோ பெருசாக இருக்குது நெப்டியூன் இவ்வளோ பெருசாக இருக்குது பிளேஸ் இன் ஸ்பேஸ் ஏத்து பிளானெட் ஸ்பேஸில் ஹவு ஃபார் ஆகும் ஃபார் வே இட் டேக்ஸ் டுவெல் இயர்ஸ் டு ரீச் நெப்டூன் நெப்டூன் வந்து ரீச் பண்ண டுவெல் இயர்ஸ் இருக்குமா நெப்டூன் வந்து ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ் எடுக்குமா ஆர்பிட் பண்ண சன்னை டாபிக் சிரிஸ் த வேர்ல்ட் டுவாப் மீன்ஸ் வெரி ஸ்மால் இது ஒரு டுவாஃப் பிளானெட் இதான் ஆஸ்ட்ராய்ட் பலஸில் ஃபவுண்ட் பண்ண முடியும் இதுதான் இந்த சோ நம்ம சோலார் சிஸ்டம்லேயே சன்னுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்க ஃபஸ்ட்டு டுவாஃப் பிளானெட் டான் த ஸ்பேஸ் ஷிப் யூ ரீட் ஆல் அபவுட் பேஜ் 75, yes, now orbit around now, 75 is செவன்டி ஃபைவ் இஸ் நவு ஆர்பிட்டி ஃபைவ்ல ஒரு ஸ்பேஸ் பத்தி பேசியிருப்போம் அதான் இப்போ சிரிசா ஆர்பிட் பண்ணிட்டு இருக்கு இப்ப பாத்தீங்கன்னா எவ்வளவு ஆஸ்ட்ராய்ட் இருக்குன்னு அவங்களுக்கே புரிஞ்சிருக்கோம் டு த சன் இட் இஸ் the பெல்ட் belt பெல்ட்ல சிறிசா ஃபவுண்ட் பண்ண முடியும் இப்போ எடுத்துக்கும் சிறிஸுக்கும் கம்பேரிஷன் சிறிஸ் எவ்வளவு சின்னதா இருக்கு எடுத்து அவ்வளோ பெருசா இருக்கு எடுத்து வந்து சிறு சொல்லி பத்து இல்லைனா இருபது மடங்கு பெருசாக இருக்கும் பிளேஸ் இன் தி ஸ்பேஸ் டென்த் டாபிக் ப்ளூட்டோ ஃபார் பியாண்ட் ஆஸ்ட்ராய் பெல்ட் அண்ட் சிரிஸ் அண்ட் பாஸ்ட் நெப்டியூன் இட்ஸ் அண்ட் அனதர் பெல்ட் ஆஃப் ஆப்ஜெக்ட் நெப்டியூன் சிரிஸ் எல்லாமே தாண்டி இன்னொரு பெல்ட்டுன்னு ஒன்று இருக்கான் அது நேம் கீபேர்ட் பெல்ட் திஸ் இஸ் வேர் யூ கேன் ஃபைண்ட் டுவெல் பிளானட் ப்ளூட்டோ அங்கே நான் ப்ளூட்டோ கண்டுபிடிக்க முடியுமா ப்ளூட்டோ யூஸ் டு பி அ பிளானெட் வென் யுவர் பேரண்ட்ஸ் ஃபர் ஸ்டடிங் இன் ஸ்கூல் தே ப்ராபர்லி லேர்ன்ட் அபவுட் நைன் பிக் பிளானட்ஸ் அவங்கனா நைன் பிக் பிளானட்ஸ் பார்த்து கற்றுக்கிட்டாங்களா பிளானட்ஸ் இன்க்ளூடிங் ப்ளூட்டோ ப்ளூட்டோவை சேர்த்து பட் ரீசெண்ட்லி சயின்டிஸ்ட் டிசைடட் இட் வாஸ் டூ ஸ்மால் சயின்டிஸ்ட்னா ப்ளூட்டோ ரொம்ப சின்னதாக இருக்கும் ஒரு பிளானட் இல்லைனா டுவாக் பிளானட்டாக மாற்றிட்டாங்க எடுத்துக்கோ ப்ளூட்டோக்கும் கம்பேர் பண்ணால் ப்ளூட்டோ ரொம்ப சின்னதாக இருக்கும் பிளேஸ் இன் ஸ்பேஸ் பெல்ட் ஹார் அவ இட் டேக்ஸ் மோர் தென் நைன் இயர்ஸ் ஃபார் ஸ்பேஸ் நைன் இயர்ஸ் எடுக்குமா எடுத்துலருந்து ப்ளூட்டோக்கு ஸ்பேஸ் போக ப்ளூட்டோ ஸ்பின்ஸ் பேக்வர்ட் லைக்னஸ் அண்ட் வீனஸ் பிளூட்டோ வந்து பேக்வர்ட் தான் ஸ்பின் ஆகுமா யூரேனஸ் மரியம் ப்ளூட்டோ மரியும் எடுக்குமா சன்பிட் பண்ண பிளூட்டோக்கு ஒரு மூன் இருக்கு அந்த மூன் நேம் சாரோன் தி மூன் சாரோன் இஸ் அபௌட் ஹாஃப் ஆசிட் பிளூட்டோ அந்த மூன் சாரோன் வந்து பிளூட்டோக்கு ஹாஃப் சைஸ் இருக்குமா தி சேம் சைடு ஆஃப் சாரோன் ஆல்வேஸ் ஃபேசஸ் பிளூட்டோ சேம் சைடுனா பியூட்டோ எப்ப ஃபேஸ் பண்ணுமா திஸ் ஷோஸ் யூ ஹவ் ஹியூஜ் பியூட்டோ உல் புல் இன் தி ஸ்கை இஃப் யூ ஆர் ஸ்டாண்டிங் இன் தி பிக்சர் உங்களுக்கு இந்த பிக்சர் பார்த்தா தெரிஞ்சிருக்கும் தெரிஞ்சிருக்கோம்லேருந்து ப்ளூட்டோவை பார்த்தா ப்ளூட்டோ எவ்வளோ பெருசாக இருக்குமே இன் ஜனவரி டூ தௌசண்ட் சிக்ஸ் தி யூனை ஸ்டேட்ஸ் சென்ட்ஷிப் ப்ளூட்டோ இட்இஸ் கால் நியூ ஹாரிஜான்ஸ் டூ தௌசண்ட் சிக்ஸ் ஜனவரியில் யுனைடட் ஸ்டேட்ஸ் வந்து ஒரு ஸ்பேஷிப் ப்ளூட்டோக்கு சென்ட் பண்ணியிருக்காங்களா அதோட நேம் வந்து நியூ ஹாரிஜான்ஸ் நியூ ஹாரிஜான்ஸ் ரிச் ப்ளூட்டோ

சயின்டிஸ்ட் திங் தட் லாங் இன் திங்க் பண்றாங்க ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஹவுமியாவுக்கு யாரோ ஸ்மாஷ் பண்ணிட்டாங்க ஒரு பொட்டேட்டோ மாதிரியே இருக்குமா இஸ் த பிகஸ்ட் பிளானெட் இது இஸ்னா இதுல ரொம்ப பெரிய பிளானட் தான் இட் டேக்ஸ் மேக் அண்ட் டென் இயர்ஸ் டு டூ ஆர்பித்தேக்கு த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் டென் இயர்ஸ் எடுக்குமா இப்போ சைஸ் டிஃப்ரெண்டை பாருங்கள் தான் இரத் த ஹவுமியா த மேக் மேக் இதான் இருஸ் சிரிஸ்னா ஃபர்ஸ்ட் சின்ன டுவெல் பிளானட் செகண்ட் வந்து மேக் மேக்வேக் தேர்ட் வந்து ஹவுமியா ஃபோர்த் வந்து ப்ளூட்டோ லாஸ்டா இருஸ் ஏன்னா இருஸ்னா பிக்கெஸ்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ நம்ம எயிட் பிக் 5 அடுத்து பிளானட்ஸ் பத்தி பேசிருக்கோம். அடுத்த வீடியோல கண்டினியூவேஷன் பார்க்கலாம் அடுத்த வீடியோல நம்ம ஜியாகிராபிக் ஹிஸ்டரி பார்ப்போம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம் பாய்